இப்பொழுது உலகத்தினுடைய பேசு பொருளாக மாறிய விடயம்தான் அணு ஆயுத நிர்வாக ஒப்பந்தம் என்று சொல்றது. குறிப்பாக என்பிடி என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த விடயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் வந்துட்டு போடப்பட்ட ஒப்பந்தமாக இருந்தது. குறிப்பாக இதனுடைய இலக்கை பார்த்தோம் என்று சொன்னால் அணு ஆயுதங்கள் பரவுறதை தடுக்கிறதும், அணு ஆயுத ஒழிப்பும், அதுபோல அணுசக்தியின் அமைதியான பயன்பாட்டை ஊக்குவித்தல் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று இலக்குகளை நோக்கி இந்த ஒப்பந்தம் வந்துட்டு போடப்பட்டிருந்தது. குறிப்பாக இதனுடைய பிரதானமான அம்சங்களாக அணு ஆயுதம் கொண்ட நாடுகள் America, Russia, China, France, England போன்ற நாடுகள் ஏனைய நாடுகளுக்கு அணு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியும், அணு ஆயுதம் இல்லாத நாடுகள் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லியும், அதே போல அணு ஆயுதத்தை ஒழிப்பதற்காக அனைத்து நாடுகளும் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இதனுடைய பிரதான அம்சங்கள் வந்துட்டு அடங்கியிருந்ததை பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஒப்பந்தத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாடுகள் வந்துட்டு கையெழுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்தியா, இஸ்ரேல், அதுபோல வடகொரியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இதில் கையெழுத்திடவில்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுது. அதே போல இதன் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஈரானும் இந்த ஒப்பந்தத்தில் வந்துட்டு கையெழுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னால் ஜேசிபிஓஏ என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஒப்பந்தத்திலையும் ஈரான் கையெழுத்திட்டது. குறிப்பாக இதில் வந்துட்டு ஐக்கிய அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன், அதே போல Russia, China, France, England, Germany ஆகிய நாடுகள் ஈரானோட இந்த ஒப்பந்தத்தை வந்துட்டு அவர்கள் கைச்சாத்திருந்தாங்க. குறிப்பாக ஈரானுடைய அணு ஆயுதம் உருவாக்குவதை தடுப்பதற்காக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஐஏஇஏ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பின் மூலமாக ஈரானுடைய அணு உலைகள் கண்காணிக்கப்பட்டு வந்திருந்தது இந்த ஜேசிபிஓஏ ஒப்பந்தம் மூலமாக. குறிப்பாக இந்த ஜேசிபிஓஏ என்று சொல்லப்படுற ஒப்பந்தம் போடப்பட்ட பின்னர் ஈரானுக்கான பொருளாதார தடைகள் த தளர்க்கப்பட்டு அந்த நாட்டுக்குள்ள வந்து பார்த்தோம் என்று சொன்னால் அனைத்து நாடுகளும் வர்த்தகம் செய்யலாம் என்ற நிலைமை வந்துட்டு மாறியிருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஜேசிபிஓஏ என்று சொல்லப்படக்கூடிய ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியாகி ஈரானுக்கான பொருளாதார தடைகளை மீண்டும் அவர்கள் வந்துட்டு அமுல்படுத்தி இருந்தாங்க. தற்பொழுது ஈரான் அறிவித்திருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்களும் இந்த ஜேசிபிஓஏ என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியாகி அதே போல ஐஏஇஏ என்று சொல்லப்படக்கூடிய இந்த கண்காணிப்பாளர்கள் இனிமேல் எங்களோட நாட்டுக்குள்ளே வந்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்துட்டு ஈரானுடைய பாராளுமன்றம் இன்றைக்கு அமுல்படுத்தி இதனை வந்துட்டு அவர்கள் ஆயத்துல்லா கொமேனி வந்துக்கிட்டு அமுல்படுத்துறதுக்கு அவர் வந்துட்டு இதை அனுமதிப்பதற்காக மசோதா வந்துட்டு பிரேரித்திருக்கிறாங்க. குறிப்பாக இதன் மூலமாக எதிர்காலத்தில் நடக்கிறதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எதிர்கால வரக்கூடிய விடயங்கள் வச்சு பார்த்துக்கொள்ள முடியும்.